அனைவருக்கும் வணக்கம். Welcome to trending Paruvathamalai. நாம் இந்த வீடியோவில் டாப் பிராண்ட்ஸ் ப்ளூடூத் ஸ்பீக்கர் மற்றும் அதோடைய சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய பேர் பாடல் கேட்பதற்கும் படம் பார்ப்பதற்கும் அதிக அளவு சவுண்டு தேவைப்படுகிறது. இதனால் நிறைய பேர் ப்ளூடூத் ஸ்பீக்கரை யூஸ் பண்ணுவீங்க. அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் எந்த பிராண்ட்லாம் நல்லாயிருக்கும், அதோடைய ஸ்பெஷலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக ஒரு 10 பிராண்ட் ப்ளூடூத் ஸ்பீக்கரை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். 10வதாக இருக்கிற ப்ளூடூத் ஸ்பீக்கர் பிராண்ட் எம்ஐ. இந்த எம்ஐ ப்ளூடூத் ஸ்பீக்கர் குறைந்த செலவில் எடுக்க விரும்புகிறவங்க இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை செலக்ட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா டீசெண்டான சவுண்ட், அதுக்கப்புறம் அதிக அளவு டிசைன்லாம் இல்லாமல் நார்மலாக இருக்கக்கூடிய ப்ளூடூத் ஸ்பீக்கர். உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்க ஆசையாக இருந்தால், காசு எங்கிட்ட கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஒன்பதாவதாக இருக்கிற ப்ளூடூத் ஸ்பீக்கர் பிராண்ட் ஆங்கர். இந்த ஆங்கர் பிராண்ட் ப்ளூடூத் ஸ்பீக்கர் நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்கும். அதுக்கப்புறம் இதோடைய பேட்டரி பார்த்தீங்கன்னா அதிக நேரம் இருக்கும். இந்த anchor brand Bluetooth speaker sound கேட்குறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். எட்டாவதாக இருக்கிற ப்ளூடூத் ஸ்பீக்கர் பிராண்ட் போர்ட்ரானிக்ஸ். இந்த போர்ட்ரானிக்ஸ் பிராண்ட் ரொம்ப சிறிய அளவில் ப்ளூடூத் ஸ்பீக்கர் வடிவம் இருக்கும். நீங்கள் எங்கன்னா வெளியே போகிறீங்கன்னா இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை நீங்கள் கையிலே எடுத்துன்னு போகலாம், இல்லை பேக்கில் எடுத்துன்னு போகலாம், நீங்கள் பாக்கெட்டில் கூட இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை போட்டுன்னு போகலாம். இதோடைய சவுண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேட்குறதுக்கு நல்லாவே இருக்கும். ஏழாவதாக இருக்கிற ப்ளூடூத் ஸ்பீக்கர் பிராண்ட் ஜெப்ரானிக்ஸ். இதோடைய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியா. இதோடைய செயல்திறன் அதிக நாட்கள் இருக்கும். மேலும் குறைந்த விலையில் வாங்க நினைப்பவர்கள் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை செலக்ட் பண்ணலாம். ஆறாவதாக இருக்கிற ப்ளூடூத் ஸ்பீக்கர் பிராண்ட் போஸ். இதோடைய சவுண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்கும், எந்தவித இரைச்சலும் ஏற்படாது. மேலும் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கருடைய கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரீமியமாக இருக்கும். ஐந்தாவதாக இருக்கிற ப்ளூடூத் ஸ்பீக்கர் பிராண்ட் அல்டிமேட் ears. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கருடைய ஸ்பெஷல் என்னென்னா 360 டிகிரி ஒலி எழுப்பக்கூடியது. மேலும் நீர்ப்புகா தன்மை கொண்டது, அதாவது வாட்டர் ப்ரூஃப். இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் டிசைன் மற்றும் பல்வேறு வகையான வண்ணங்களில் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரானது கிடைக்கின்றது. நான்காவதாக இருக்கிற பிராண்ட் மார்ஷல். இதோடைய ஸ்பெஷல் வின்டேஜ் டிசைன். இதோடைய ஒலி பார்த்தீங்கன்னா ஸ்டூடியோ ஒலி போல் இருக்கும். மேலும் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரானது அதிக அளவில் தரமான பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டது. மூன்றாவதாக இருக்கிற பிராண்ட் சோனி. இந்த ஸ்பீக்கருடைய சவுண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரீமியமாக கேட்குறதுக்கு கிளியராக இருக்கும். மேலும் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் கூடுதல் சவுண்ட் வரக்கூடிய தொழில்நுட்பம் இருக்குது. இந்த ஸ்பீக்கருடைய பேட்டரி பார்த்தீங்கன்னா அதிக நேரம் தாங்கக்கூடியது. இரண்டாவதாக இருக்கிற ப்ளூடூத் ஸ்பீக்கர் பிராண்ட் போட். இந்த பிராண்டை இயர்ஃபோனில் நிறைய பேர் பயன்படுத்தி வராங்க. மேலும் இந்த ஸ்பீக்கரானது குறைந்த அளவில் ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்க நினைப்பவர்கள் இதை தேர்வு செய்யலாம். மேலும் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கருடைய சவுண்ட் கேட்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். முதலிடத்தில் உள்ள ப்ளூடூத் ஸ்பீக்கர் பிராண்ட் JBL. இந்த JBL பிராண்டானது உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு பிராண்ட் ஆகும். மேலும் இது நீர்ப்புகா தன்மை கொண்டது. இந்த JBL brand Bluetooth ஸ்பீக்கரானது அதிக அளவில் ஒலி எழுப்பக்கூடியது. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கருடைய சவுண்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நாம் பார்த்த இந்த பிராண்டில் உங்களுக்கு எந்த பிராண்ட் ரொம்ப பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இதுபோல் தொழில்நுட்ப தகவல்களை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.